புவிவாழ்த்தவாக. நான் உங்கள் Aahthmeshwaran. இந்த வீடியோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்கிறதுக்காக. இப்போது மினிஸ்டர் ஒருத்தர் வந்து சைவம் வைணவம் பற்றி தப்பாக பேசின ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக வந்து பரவிட்டுருக்கு. இது யார் தப்பு, யார் மேலே மிஸ்டேக், ஏன் வந்து இந்த மாதிரி தவறுகளை நம்ம இறைவன் வந்து எதுவும் கேட்கறது இல்லை அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து நமக்குள்ளே இருக்கும். முதல் விஷயம், இதில் யாருடைய தப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இது நம்மளுடைய தப்பு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடக்கிறது மக்களாட்சிங்கிறத மறக்கக்கூடாது. அவரை தேர்ந்தெடுத்ததும் மக்களாகிய நாம் தான். ஸோ தப்பான ஒரு ஆளை வந்து தேர்ந்தெடுத்துட்டு அவர் இந்த மாதிரி பேசுகிறாரு, இந்த மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு கோவப்படுறதுல எந்த அர்த்தமுமே கிடையாது. நம்ம தேர்ந்தெடுக்கிற ஆள், அதாவது நம்ம நல்லவர்கள் பின்னாடி இருந்து நல்லவர்களுக்கு துணையாக இருந்திருந்தோம்னா இன்றைக்கி இந்த சூழ்நிலையெல்லாம் நமக்கு வந்திருக்காது. இந்த மாதிரி ஏகப்பட்ட சூழ்நிலைகள் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ரெண்டாவது, இந்த மாதிரி பேசுகிறவங்கள ஏன் நம்ம இறைவன் வந்து தண்டிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. அதுக்கான பதிலும் இதே தான். நம்ம இருக்கிறது democracy, அதாவது மக்களாட்சி. நம்ம தேர்ந்தெடுத்த ஆள் தான் நம்மளை வந்து ஆள்றாங்க. அப்படி இருக்கும்போது இதில் இறைவனுடைய பங்கு எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம வணங்குற தெய்வங்கள் ஓட்டு போட்டு அவங்க நம்மளை ஆள்றதுக்கு வரலை, நம்ம ஓட்டு போட்டு தான் அவங்கள தேர்ந்தெடுத்திருக்கோம். ஒருவேளை வந்து நம்ம வணங்குற தெய்வங்களுக்கு ஓட்டு உரிமை இருந்தால் அவங்க ஓட்டு போட்டாங்கன்னா கண்டிப்பாக இப்படி யாருமே வந்திருக்க முடியாதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதை பற்றி வெப்பாலப்பட்டு கோவப்பட்டு வீடியோ பேசுகிறது இல்லை டென்ஷன் ஆகிறது இது எதுவும் ஆகாமல் அடுத்து நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிற ஆளையாவது நல்ல ஆளாக தேர்ந்தெடுங்க. எப்போவுமே நல்லவங்க பின்னாடி இருங்க. அப்போ தான் உங்கள் வம்சம், உங்கள் குழந்தைங்க வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை பெற முடியும். நன்றி, வணக்கம். புய்வாழ்த்தவாக. ஆனந்தம் ஆத்மானந்தம்.